வணக்கம். வருமானம் இல்லாதவனுக்கு கூட நிலையான வருமானத்தை வர வைக்க வேண்டுமா? கையில் நெல்லிக்காய் இருந்தால் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Simple Tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஒரு மனிதனுக்கு பணம் சம்பந்தமாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற வருமானம் நமக்கு வந்துட்டே இருந்தால் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய தைரியமும் பக்குவமும் நமக்கு வந்துடும் இல்லையா? ஆனால் மாத வருமானம் கம்மியாக இருந்து செலவு அதிகமானால் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வாழ்க்கையே ஊசலாடிட்டு தான் இருக்கணும் இல்லையா? ஸோ ஒரு சில கம்பெனிலெல்லாம் பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க, அவங்களுக்கு மாதமானால் சம்பளம் வரும். ஆனால் அது வந்த உடனே செலவு அதிகமாக இருக்கும். அவங்களால என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி சாதாரண தொழிலாளியாக இருப்பாங்க, அவங்களுக்கு இதே தான், மாதம் மாதம் சம்பளம் வரும். ஆனால் எப்படி போகுதுனே தெரியாது. இன்றைக்கி சம்பளம் வரும், 2 நாளில் காலி ஆகிடும் இல்லையா? ஒரு வியாபாரம் பண்ணுறவனுக்கும் சரி, சம்பளம் வாங்குறவனுக்கும் சரி, இதுதாங்க கடைசி வரையும் வாழ்க்கை ஊசலாடி கொண்டு தான் இருக்கும். எவ்வளோதான் சமாளிக்கிறது? இந்த மாதிரி நிலையில்லாத வருமானம் நமக்கு நிலையானதாக மாற்றுவதற்கு நமக்கு ஒரு சிம்பிள் ரெமெடி தாங்க இது. வேலை இல்லாதவனுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கும் ஆன்மீக ரீதியாக இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம், தப்பே கிடையாது. இப்போது நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, 6 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து வருமானம் உயர்வதற்கும் நம்ம கையில் பணம் தங்குவதற்கும் இந்த நெல்லிக்காய் வச்சு தான் நம்ம இப்போ பரிகாரம் பண்ண போகிறோம். இப்போது அந்த 6 நெல்லிக்காவை எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக மஞ்சள் தண்ணியில் போட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த சதைப்பகுதி இருக்கு இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. வெறும் அந்த நெல்லிக்காயுடைய விதை கொட்டையை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த 6 இருக்கு இல்லையா, ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் துணி, ஒயிட் கலர் கிளாத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சதுர வடிவிலான வெள்ளை நிற துணியை நீங்கள் கட் பண்ணி எடுத்து அந்த 6 நெல்லிக்காய் கொட்டையும் அது உள்ளே வச்சுருங்க. முடிச்சு மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்கள் மனசார இப்போ இது எதுக்கு கட்டுறோம்? நமக்கு வருமானம் வரணும், வேலை இல்லாதவனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். சம்பளம் வந்து ஒரு சில கம்பெனியில் கொடுப்பாங்க, அப்புறம் அப்புறம்வாங்க, லேட்டாக கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக வருமானம் வரணும், அந்த பணம் நமக்கு தங்கணும், அதாவது வருமானம் அதிகரிக்கணும், செலவு குறையணும். இதுக்காக தானே நம்ம இந்த பரிகாரத்தை பண்ண போகிறோம். அப்போது ஒரு நிமிஷம் நம்ம தெய்வத்தை வேண்டிக்கிறது தப்பு இல்லையே. வேண்டிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்கள் வீட்டோட வடகிழக்கு மூலை எதுன்னு பாருங்கள், அதாவது ஈசானியம். அந்த ஈசானியத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அங்கே ஏதாவது இருந்தால் அதில் கட்டி விட்டுடுங்க.
உங்களுக்கு கட்டி விட்டுட்டு வந்துடுங்க, போதும், வேறு எதுவுமே செய்ய வேணாம். இல்லையா அப்படின்னா ஓரமாக அந்த ஈசானிய மூலையில் வச்சிடுங்க, வச்சுட்டு வந்துடுங்க. ஒரு வருஷம்னா கூட அந்த நெல்லிக்காய் கொட்டை கெடாதுங்க. இப்போது வருமானம் நிலையானதாக நீங்களே அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். உங்களுக்கு வர வருமானம் எப்படி இருக்குது, எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ வருமானம் வருது, உங்கள் கையில் எவ்வளோ நிற்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த பரிகாரத்தை இப்போ பண்ணிட்டோம் இல்லையா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் மாற்றினா கூட போதும். நீங்கள் அடிக்கடி மாற்றணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இந்த நெல்லிக்காய் கொட்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் கெடாது. அதான் சொன்னேன் இல்லையா, வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்து கால்படாத இடத்துல எங்கன்னா போட்டுடுங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து கற்பூர ஆரத்தி, ஊதுவத்தி, சாம்பிராணி காமிக்கணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. வேணும்னா உங்களுக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சும்மா காமிங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, நெல்லிக்காய் கொட்டை, அது வந்து சுக்கிரனுக்கு உகந்தது. நெல்லிக்காய் மரம் வந்து மகாலட்சுமி கையிலேருந்து வந்ததாம். அதனால தான் வந்து சுக்கிர யோகமும் சேர்ந்து கிடைக்கும் இந்த நெல்லிக்காய் கொட்டையை வச்சு பரிகாரம் பண்ணால். உடனே நமக்கு அதிர்ஷ்டமும் சீக்கிரம் வந்துருமா அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் இதை பண்ணுங்க, பண்ணி ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க, வேறு ஒன்றுமே வேணாம். உங்களுக்கு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நிரந்தரமான வருமானமும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சித்தர்கள்லாம் சாஸ்திரங்களை சொல்லி வச்சுருக்காங்க. அதே மாதிரி காலையில் நீங்கள் வந்து டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டாலும் நமக்கு சுக்கிர யோகம் அதிகமாக இருக்குங்க. நெல்லிக்காய் சாப்பிட சாப்பிட நமக்கு அதிர்ஷ்டமும் பெருகும். அதே சமயத்தில் புத பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்கும். புத பகவான் அருள் இருந்தால் நமக்கு என்ன, நமக்கு நல்ல படிப்போம் இல்லையா? அதனால் படிக்கிற பசங்களுக்கு நிறைய கொடுங்க. இந்த நெல்லிக்காய் மரம் சொன்னேன் இல்லையா, அது வந்து மகாலட்சுமியோடைய கையிலேருந்து வந்தது. அதே மாதிரி நெல்லிக்காய் கொட்டை வந்து பெருமாளின் அம்சமாகவே விளங்கக்கூடியதாம். அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு 6 நெல்லிக்காய் கொட்டை இதை எடுத்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி ஈசானிய மூலையில் வச்சிடுங்க. வேறு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு, பரிகாரம் சொல்ல வேணாம், அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் வேலையை பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும்.